சரிங்கம்மா. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மகிட்ட பணம் இருக்கும் நிறையா, ஆனால் நம்மளால் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அப்போ என்ன சொல்லுவோம், அஸ்ட்ராலஜி செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வீடு கட்ட முடியல அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை போய் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு இடம் வாங்கியாச்சு, அந்த இடத்துல கட்டணும் வீடுங்கும்போது அந்த யார் பேரில் அந்த பூமி இருக்கோ அவங்களோட ஜாதகத்தை செக் பண்ணும்போது செவ்வாய் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து அங்கே எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, அதோட பலன்கள் என்ன, என்ன திசா புத்திகள் இப்படி நடக்குது, இதெல்லாம் நிறைய ஓரலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் செக் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ வீடு கட்ட முடியல அப்படின்னா இப்போ சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா 6 வெற்றிலை வச்சு 6 தீபங்கள் ஏற்றி சொந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. சிறுவாபுரி முருகன் பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்கம்மா. அது வந்து நம்மளோட சுப்பிரபாதம் மாதிரி. இந்த மாதிரி சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்களாம் காலை மாலை இரு வேளையும் அந்த பாடலை, அந்த பதிகத்தை கேட்டாலே அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்துடும். இது ஒரு விஷயமா இருந்தால் கூட தடைகள் அப்படிங்கிறது பல விதத்தில் இருக்கும்.